இன்றைய சிந்தனைக்கு ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவோட ஒரு கோட்டை வந்து பார்க்க போறோம். ஒருத்தருடைய மனதை ஒருவரால் மாற்ற முடியல அப்படின்னா அவர்னால எதையுமே மாற்ற முடியாது. இன்னைக்கு நிறைய புத்தகங்கள் இருக்கு, நிறைய வீடியோஸ் வருது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒன் ஒரே ஒரு விஷயம்தான், அது உங்களுடைய மனதை வந்து மாத்துறது தான். இதுதான் அந்த புத்தகங்கள் ஆகட்டும், இல்லை இன்னைக்கு வர வெளிவரக்கூடிய வீடியோஸ் ஆகட்டும், எல்லாமே இந்த வேலைகளை செய்யறதுக்காக மட்டும்தான். இதை தாண்டி வேற எந்த ஒரு மேஜிக்குமே கிடையாது. எல்லா மேஜிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைண்டில் தான் இருக்குது. அதை மாற்றினா எல்லாம் மாறுது. இதுதான் வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அப்போ ஒருத்தர் வந்து ஏன் தன்னுடைய மனசை மாற்றணும் அப்படிங்கன்னா காரணம் என்னன்னா, ஏன்னா அவர் வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறார். வாழ்க்கையில வந்து எனக்கு நிறைய மாற்றங்கள் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார். என்ன கேட்டா வெற்றி என்பதே ஒரு மாற்றம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில பொருளாதாரத்துல ஒரு மாற்றம் ஏற்படணும், உறவுகள்ல ஒரு மாற்றம் ஏற்படணும், சமூகத்துல வந்து எனக்கு இருக்கக்கூடிய அந்த நிலையில ஒரு மாற்றம் ஏற்படணும், இப்படிங்கிற மாதிரி நிறைய கனவுகளும் ஆசைகள் விருப்பங்கள் இதெல்லாம் ஒவ்வொரு மனிதர்களும் அவங்களுடைய மனசுல வச்சுட்டு சுமந்துட்டு சுத்திட்டு திரியிறாங்க. இதையெல்லாம் நிறைவு செய்யணும், இதையெல்லாம் நிஜமாக மாத்தணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய முதல் வேலை அவங்களுடைய மனசை மாத்தணும். இந்த மனசுல என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கைகள் அப்படிங்கிறது. இந்த நம்பிக்கை அப்படிங்கிறத வந்து லிட்ரல் மீனிங்கா நீங்க எடுத்துக்க கூடாது. நான் ஒரு விஷயத்த நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி. இது இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது இப்போ உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கிறேன். ஈர்ப்பு விதியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அதுதான் உங்களுடைய நம்பிக்கை. ஸோ ஈர்ப்பு விதியை ஈர்ப்பு விதினால என்ன முடியும் என்ன முடியாதுன்னு நீங்க நம்புறீங்க பாத்தீங்களா, அது ஒரு விஷயம். இந்த சுய முன்னேற்றத்தை பத்தி நீங்க என்ன நம்புறீங்க என்ன நம்பல, பொருளாதாரத்தை பத்தி நீங்க என்ன நம்பிட்டு இருக்கிறீங்க, அரசியலை பத்தி உங்களுடைய நம்பிக்கை என்ன, உங்களுடைய கருத்து என்ன, ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய மனசுல இருக்கு. இந்த விஷயங்கள் தான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அல்லது உங்களுடைய வாழ்க்கையில இப்போ உங்க கையில என்ன இருக்கு, இப்போது எவ்வளவு பணம் இருக்குது, எந்த நிலையில இருக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்கிறீங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு அப்படின்னா அது உங்களுடைய மனசு தான். அந்த மனசுல இருக்கக்கூடிய இந்த உங்களுடைய கருத்துகளும் நம்பிக்கைகளும் தான் காரணம். அப்ப இதை வந்து மாத்தணும். இதை மாத்தலைன்னா ஒருத்தர்னால எதையுமே மாத்த முடியாது அப்படிங்கிறது பெர்னார்ட் ஷாவோட கருத்து. இது வந்து உண்மையான கருத்தும் கூட. அப்போ இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாத்தணும், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வேணும் அப்படின்னா இதெல்லாமே வந்து எண்ட் ரிசல்ட். ஸோ அதை அடையிறதுக்கு உங்களுடைய மாற்ற வேண்டிய முதல் விஷயம் மனசு. அதை மாத்திட்டா ஆட்டோமேட்டிக்கா நீங்க எதை நம்புறீங்களோ இல்லை எதை பத்தினா உங்களுடைய கருத்து இருக்கோ அதற்கு தகுந்த சிந்தனைகள் வரும். அதுக்கப்புறம் அது செயல்களாக மாறும். அதுக்கப்புறம் அது வந்து விளைவுகளாக மாறும். அதுதான் நீங்க எதிர்பார்க்குறீங்க. அப்ப இதை மாத்துங்க, அது மாறும்.
இனிமே ஒவ்வொரு புத்தகத்தையோ அல்லது ஒரு வீடியோவையோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அது உங்களுடைய நம்பிக்கையை எப்படி மாத்துது, இது வந்து எனக்கு தேவையான ஒரு மாற்றமா இருக்கா, இல்ல நான் தேவையில்லாத விஷயங்களை என்னுடைய மனசுல திணிச்சிட்டு இருக்கிறேனா அப்படின்னு கவனிச்சுக்கோங்க. ரெண்டாவது, அப்படி உங்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கிறீங்க, இல்ல ஒரு வீடியோ ஓபன் பண்ணி பாக்குறீங்க அப்படின்னா இந்த சிந்தனையை மனசுல நிறுத்திக்கோங்க. இது இந்த இன்னைக்கு நான் கத்துக்கிட்ட இந்த விஷயத்துல இருந்து என்னுடைய மனசை நான் இப்படி மாத்திக்க போறேன் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு கருத்தோட சிந்தனையோட ஒவ்வொரு புத்தகத்தையும் தொடுங்க, ஒவ்வொரு புத்தகத்தையும் வாசிங்க, ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்க. நிச்சயமா உங்களுடைய மனசு மாறினதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை மாறும்.